அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். வேதமும் ஆகம விரிவும் பரம்பர நாதமும் கடந்த நாண மெய்கனலே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். வேதங்கள், ஆகமங்கள், அவைகளின் விரிவுகளான உபனிஷ முதலியன எனவும் மேலான நாத அனுபவம் கடந்த நாண மெய்கனலே என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். வேதமும் ஆகம விரிவும் பரம்பர நாதமும் கடந்த நாண மெய்கனலே என்ற அகவல் வரி 1543, 1544 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். மெய் நாண மெய் கனல் எங்கும் பூரணமாயிருந்து கொண்டிருந்த போதிலும் புறத்தே எங்கும் கண்டு கொள்ளக்கூடாததாக இருக்கின்றதாகும். இது எல்லாவற்றுக்கும் உள்ளகத்திலே இருந்து கொண்டு அநேகமாக எங்கினும் நிரம்பி நின்று உலகியல் எல்லாம் விளங்க உதவி கொண்டு இருக்கின்றதாம். இதனால் புற அளவில் இக்கனலை காண முடிகின்றது இல்லை. தற்கால அறிவிலார்க்கும் அணுக்களை சிதைத்தும் இணைத்தும் பார்த்தபோது அவ்வணு அக பெரும் சூட்டை காண முடிகின்றது அல்லாது அருள்கனலை அங்கும் காண முடிவது இல்லை. எப்படி முடியும்? மெய்யருள் நாணத்தாலன்றி பிரிது எதனாலும் இ அருட்கனலை தோற்றாதாம். பழையவனாகிய வேத ஆகமங்களாலும் யோக ஞான சாதனைகளாலும் காணக்கூடாத நம் மெய்ஞான கனல் அவைகளையெல்லாம் கடந்து சுத்த சன்மார்க்க நிலையை அடைந்தவர்களே சுத்த அருள் விசாரத்தால் தம்முள்ளே இக்கனலை காண்பார். கண்டு அதுவாகி நின்று அருள் அனுபவம் உண்டாக வாழ்கின்ற போதுதான் அதன் மெய் பயனை உண்மையிலே அடைந்தவர்கள் ஆவார்கள்.
அருள் வண்ண நாண மெய்கனலாக உள்ளது நமது அருட்பெருஞ்ஜோதி. இது பரநாத நிலைமேல் விளங்கும் உத்தர ஞான சிதம்பரத்தை அனுபவப்படுகின்றதாம். இப்பரநாத ஆந்த வைத்த நிலை அருள் ஒளி நிலை புற காரியப்படாமல் பிரணவ அபர நாத நிலை கண்டு கொள்ள முடியாது. ஆனால் இவ்வபர நிலை அன்று சகல வேதங்களும் ஆகமங்களும் தோன்றி வளர்ந்து தழைத்துள்ளனவாம். எனவே இவற்றால் அதீத அருட்கனலை காண முடியாது என்பது உண்மையாம். இதேபோல தவ யோக சாதகர்கள் உடலை அசைவற்று நிறுத்தி சுவாசத்தை மனதையும் அகத்தே நிறுத்தி மூலக்கனலால் குண்டலினி சக்தியை வருத்தி எழுப்பி பரமாகிய மேலான அப்பரம்பரம் சித ஆகசை நாதம் கடந்த நிலையிலே பரவசப்பட்டு சமாதியில் கிடந்து விடுகிறார்கள். அதற்கு மேல் அனுபவம் உண்டாகின்றது இல்லை இவர்களுக்கு. அதனால் அந்த நாத நிலைக்கு அப்பால் தான் அருட்பெரும் ஜோதி மலையாக உள்ளது இந்த அருள் கனல். ஆகையால் அந்த யோக சக்தியால் அஷ்டமா சித்தி பெற்றவரும் இந்த அருள் பெரும் கனலை கண்டிடாது போனவர்கள் ஆவார். ஆகவே இந்த அருள்கனல் சுத்த அருள் சன்மார்க்கத்தால் மட்டுமே அடையக்கூடியதாக இருக்கின்றதாம். அருள் ஒழுக்கத்துடன் ஞானமெய் விசாரத்தால் அந்த வேதமும் ஆகம விரிவும் பர அம்பர நாதமும் கடந்த மேல்நிலை மேலே விளங்கும் இந்த ஞான மெய்கனலை காணவும் கண்டு அதன்மயமாகி வாழவும் உலகை எல்லாம் வாழவிக்கவும் முடியும் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். வேதமும் ஆகம விரிவும் பரம்பர நாதமும் கடந்த நாணமை கனலேன்னு வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரி பாடல். வேதங்களும் ஆகமங்களும் அவைகளிற்கு விரிவான உபநிஷ முதலியனவும் மேலான நாத அனுபவம் கடந்த நாணமை கனலேன்னு பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்றார். நம்ம சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான கருத்து.
இந்த குண்டலினி சக்தியை மேலே ஏற்றி அதன் மூலமாக கதாகதம் பண்ணி ஒரு குறிப்பிட்ட நிலையிலே இருந்து சமாதி நிலையை அடைந்து அதோடு போகிறார்கள். அந்த அருள் ஞான கனல், மெய்ஞான கனலை அடைய முடியாமல் இருக்கிறார்கள். அப்போ அந்த மெய்ஞான கனல் என்பது என்ன? அதைத்தான் நம்மளுடைய சாமி சரவணானந்தா அவர்கள் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரோடு சுத்த சன்மார்கியாகி இருக்கக்கூடியவர்கள் உணர முடியும். அந்த அருட்பெரும் ஜோதி தான் மேலான அந்த வேதங்களையும் ஆகமங்களையும் விரிவாக கடந்து மேலே செல்லக்கூடிய நாதத்தையெல்லாம் கடந்து உண்மையான மெய்ஞான கடலை காட்டி கொடுப்பது. அதை தான் நம்ம வள்ளல் பெருமான் நமக்கு சொல்கிறார். ஆகவே சுத்த சன்மார்கியாலோ அணுக்களுக்கிடையே எல்லா அறிவியலாளர்கள் அந்த விஞ்ஞானிகள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, சிதைத்து பார்க்கிறார்கள். தெரியல அவர்களுக்கு. அவர்களுக்கு தெரிவதெல்லாம் புறக்கணலை தவிர ஞானக்கணலும் அருள்கணலும் பாவிக்கவில்லை. அப்போ யாருக்கு இது தெரியும்? சுத்த சன்மார்க்க நிலையிலே வழிபடக்கூடியவர்கள், அதனுடைய வழிமுறைகளை பண்பாடு பண்ணக்கூடியவர்கள், அதோடு நினைக்கக்கூடிய வள்ளல் பெருமானுடைய கருத்துக்களை எல்லாம் யார் உள்வாங்கி அவரோடு இணைந்து பயணிக்கிறார்களோ அவர்களுக்கு கிடைக்கும். அதை தான் நம்ம புருவ மத்தியிலே மனதை நிறுத்தி தவம் செய்கிற போது நமக்கு கிட்டக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்குது. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னு நினைக்கிறாங்கன்னு தெரியல. வடலூருக்கும் சத்தியஞான சபைக்கோ அல்லது நம்ம சுத்தி வளாகத்துக்கு வந்து கொள்கிறார்களோ எல்லா இடத்துக்கும் போகிற போது அவர்கள் எங்கே என்ன பிரார்த்தனை பண்ணுறோம், என்ன விண்ணப்பம் செய்கிறோம் என்பது அவரவர் மனதுக்கே உரியது. ஆகவே வள்ளல் பெருமான் சுத்த தேகத்தை, ஞான தேகத்தை, பிரணவ தேகத்தை பெற்று அந்த அருள் ஞான சுரங்கம் என்ற மெஞ்ஞான வாசலுக்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாடல்களை இயற்றி உண்மை நிலையை வெளிச்சம் போட்டு காட்டி அருட்பெரும் ஜோதியாக இந்த தைப்பூசத்தில் 30/1/1874 அந்த உத்தர ஞான சிதம்பர ரகசியத்தை தெரிந்து கொண்டு அவர் பாடுறார். பாடுறையில் அரையப்பா முரசு அப்படின்ற அவர் பாடக்கூடிய அந்த பாடு, அருட்பெரும் ஜோதி ஆனேன் என்று அரையப்பா முரசு, அருளாட்சி பெற்றேன் என்று அரையப்பா முரசு, மறுசார்பு தீந்தேன் என்று அரையப்பா முரசு, மரணத்தை தவிர்த்தேன் என்று அரையப்பா முரசு என்று பிரகடனப்படுத்துகிறார். அதற்கு அவர் பாடியிருக்கக்கூடிய சத்திய அறிவிப்பு என்று சொல்லக்கூடிய 4 பாடல்களையும் அதில் வருது. அதில் முதல் பாடலான ஐயன் அருள் வருகின்ற தருணம் இது கண்டீர், ஐயமில்லை ஐயமில்லை ஐயன் மீது ஆணை, மெய்யேன் என்று என்னை ஆண்ட வித்தகன் சிற்சபையில் விளங்குகின்ற சித்தன் எல்லாம் வல்ல ஒரு விமலன் துய்யேன் அருட்பெரும் ஜோதி துரிய நட நாயகன் நாதன், நாயகன் அல்ல நாதன், சுகமுதன் என்னை ஆண்ட துரை அங்கு இருக்கிறார். வையம் திருக்கோயில் அலங்கரிமின் விரைந்தேன்றார். அப்புறம் மணியாலும் பொன்னாலும் மலராலும் வியந்து பார்க்கிறார். ஆகவே இப்படி அந்த ஒரு பாடல் ஐயன் வரும், ஐயன் அருள் வருகின்ற தருணம்னு. அடுத்த பாட்டு நிறைய பாட்டு லாஸ்ட்ல முடிக்கிற என் சாமி அப்படின்லாம் பாடக்கூடிய நிலையை இறைவன் எப்படின்னா அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை இந்த பூமியிலே வருவிக்க விட்டு திருக்காப்பிட்டு கொண்டு அறையிலே அமருகிறார். அவருக்கு எல்லாமே தெரியுதுங்க. நான் வருகிற வரை அந்த ஜோதி வழிபாடு பண்ணுங்க, உங்களுடைய மனதை புருவ மத்தியிலே நினைத்து கொண்டு தவம் ஏற்றுங்கள். அந்த தவம் செய்கிற போது நானே உங்களுக்கு கூட்டி கொடுப்பேன், மரணமில்லா பெருவாழ்வை வாழக்கூடிய வாழ்க்கையை கட்டமைப்பேன், இது உண்மை, இது சத்தியம் என்று ஞானச்சேரி பாடல்ல 28 29 பாடல்ல வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. அது மட்டுமா இல்லை, திருவடி புகழ்ச்சியிலையும் சொல்றார். அருட்பெரும் ஜோதி அட்டகத்தினுடைய அட்டகம் என்று ஒரு 8 பாடலை எழுதி அதன் மூலமாக நமக்கு உண்மை நிலையை உரைக்கிறார். நம்ம என்ன பண்ணுறோம், போதனை மார்க்கத்தில் சாப்பிட்டு போகிறோம், அது ஒரு தேவை தான். அது போதனை மார்க்கம் இல்லை, இது சாதனை மார்க்கம். ஜீவகாருண்யம் செய்து பசிபாடு தீற்று ஒருவனுக்கு ஞான உபதேசம் செய்த இந்த உலகத்திலே, இந்த நிலை பேருலகிலே ஒரே மகான் என்றால் அவர் திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் தான், வேற யாரும் இல்லை. எந்த மகானும் சாப்பாடு போட்டு பசிப்பினி தீர்த்து வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று சக உயிர்களையும் தன்னுடைய உயிராக நினைத்து மதித்து போற்றி காத்து தன் தேகத்தையே சுத்த தேகமாக, பிரண தேகமாக, சூக்கும தேகமாக, ஞான தேகமாக மாறி அந்த உத்தர கேச சிதம்பர ஆண்டவனை தன்னுக்குள்ளாகவே வருவிக்க உற்று வாழ்ந்த மகான் என்பது உண்மை சத்தியம். அந்த சத்தியத்தின் பாலால், அவருடைய ஈர்ப்பின் பாலால் நாமெல்லாம் ஈர்க்கப்பட்டு அந்த வள்ளல் பெருமான் யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்று சொல்வது போல அந்த மரணமில்லா பெருவாழ்வை அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை நாம் தரிசிக்க வேண்டும் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து.
இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே, துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மாயிருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகளின் திருவடியை வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்து கூறுகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்று உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார மீண்டும் மீண்டும் வாழ்த்தி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.